அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வரலாறு. வரலாறு பாடத்தில் கர்நாடக போர்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் உள்ள சில வினாக்களை தொகுத்து Test இருபது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த Test தொகுப்பானது எட்டாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு N M M S exam trust எக்ஸாமுக்காக தயாரிக்கப்பட்டது. அதே நேரத்தில் இது போட்டித் தேர்வு எழுதக்கூடிய T N P S C, TET, T R B, police exam எழுதக்கூடிய அனைவருக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஒன்று, முதல் கர்நாடக போர் நடைபெற்ற காலம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரை. இந்த கர்நாடக போர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்கு வந்தது டிசம்பர் முப்பத்தொன்று ஆயிரத்தி அறுநூறில் அந்த கம்பெனி ஆரம்பித்தாங்க. வியாபாரத்திற்காக வந்த அந்த கம்பெனி, வியாபார போட்டியில் ஈடுபட்டு இருந்த அந்த கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தன்னை அரசியலில் ஈடுபடுத்திக்கிட்டாங்க. அப்படி அரசியலில் முதன் முதலாக ஈடுபடுத்திக்கிட்ட ஒரு போர் தான் இந்த கர்நாடக போர்கள். அந்த கர்நாடக போரில் முதல் கர்நாடக போரின் காலகட்டம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரை. ரெண்டாவது கொஸ்டின், முதல் கர்நாடக போருக்கான காரணம் என்ன அப்படின்னா ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். ஐரோப்பாவில் ஆஸ்திரியாங்கிற ஒரு நாடு இருக்குது. அந்த ஆஸ்திரியாவில் நடைபெற்ற வாரிசுரிமை போர் தான் இதுக்கு காரணம். முதல் கர்நாடக போருக்கான காரணம் ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். அடுத்த கொஸ்டின், ஆஸ்திரிய வாரிசுரிமை போரில் ஈடுபட்ட நாடுகள், எதிரெதிராக ஈடுபட்ட நாடுகள் யார் யார் அப்படின்னா பிரிட்டனும் பிரான்ஸும் தான். இந்த ரெண்டு நாடுகள் தான் ஆஸ்திரிய வாரிசுரிமை போரில் ஈடுபட்டது. அடுத்தது, அடையாறு போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. அடையாறு போர் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. அந்த அடையாறு நதிக்கரையில் அந்த அடையாறு நதிக்கரையில் நடைபெற்ற அந்த போர் அடையாறு போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்த கொஸ்டின், சாந்தோமில் நடைபெற்ற போரில், அதாவது அடையாறு போரில் பிரெஞ்சு படைகளை பிரெஞ்சு படைகளுக்கு எதிராக போரில் ஈடுபட்ட கர்நாடக நவாப் யார் அப்படின்னா அன்வருத்தீன். அதாவது இந்த இப்படி கேட்கலாம், அடையாறு போர் எங் அடையாறு போர் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. அடையாறு போர் எங்கு நடைபெற்றது, ரொம்ப எக்ஸாக்டாக எந்த இடத்துல நடைபெற்றது அப்படின்னு கேட்டால் சாந்தோம் அப்படிங்கக்கூடிய இடத்துல தான் நடைபெற்றது. அந்த சாந்தோமில் நடைபெற்ற போரில் பிரெஞ்சு படைகளுக்கு எதிராக போரில் ஈடுபட்ட கர்நாடக நவாப் யார் அப்படின்னா அன்வருத்தீன். அடுத்த கொஸ்டின், முதல் கர்நாடக போரில் ஈடுபட்ட பிரெஞ்சு படை தளபதி யார் அப்படின்னா கேப்டன் பாரடைஸ். முதல் கர்நாடக போரில் ஈடுபட்ட பிரெஞ்சு படை தளபதி கேப்டன் பாரடைஸ். அடுத்த கொஸ்டின், முதல் கர்நாடக போரில் நவாப் படைக்கு தலைமை தாங்கி தோல்வியுற்றவர் யார் அப்படின்னா மாபூஸ்கான்.
நவாப் படைக்கு தலைமை தாங்கி தோல்வியுற்றவர் மாபூஸ் கான். அடுத்தது, நன்கு பயிற்சி பெற்ற ஐரோப்பிய படை இந்திய படையை வெற்றி பெற்று தங்கள் மேலாண்மையை நிலைநாட்டிய முதல் நிகழ்வு என்ன அப்படின்னா முதல் கர்நாடக போரில் ஆங்கிலேயரின் வெற்றி தான். அதாவது நல்ல மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த படை, நவாப் படையை ஒரு மிகச்சிறிய பயிற்சி பெற்ற ஒரு படை இந்தியாவில் அந்த பெரிய படையை தோற்கடித்து தங்களுடைய மேலாண்மையை நிலைநாட்டிய நிகழ்வு எது அப்படின்னா முதல் கர்நாடக போரில் ஆங்கிலேயர்கள் பெற்ற வெற்றி தான் அது. அடுத்த கொஸ்டின், முதல் கர்நாடக போரை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை என்ன அப்படின்னா ஐலா சாப்பேல் உடன்படிக்கை. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற ஐலா சாப்பேல் உடன்படிக்கை தான் முதல் கர்நாடக போரை முடிவுக்கு கொண்டு வந்தது. அடுத்த கொஸ்டின், ஐலா சாப்பேல் உடன்படிக்கையின்படி ஆங்கிலேயரிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்ட பகுதி எது அப்படின்னா மதராஸ். இந்த முதல் கர்நாடக போரின் போது பிரெஞ்சுக்காரர்கள் என்ன பண்ணாங்கன்னா சென்னையை வந்து ஆங்கிலேயரிடமிருந்து கைப்பற்றிட்டாங்க. ஆனால் அந்த போர் முடிவில் ஐலா சாப்பேல் உடன்படிக்கையின்படி அந்த ஆங்கிலேயரிடமிருந்து கைப்பற்றிய சென்னையை மீண்டும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க, மதராஸ் அல்லது சென்னை. அடுத்த கொஸ்டின், பிரெஞ்சுக்காரர்கள் பெற்ற பகுதி லூயிஸ்பர்க், வட அமெரிக்கா. அதே போல் வட அமெரிக்காவில் இருந்த பிரெஞ்சு பகுதி லூயிஸ்பர்க்கை ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து கைப்பற்றிட்டாங்க. அப்போ இந்த உடன்படிக்கையின்படி அந்த பிரெஞ்சு பகுதி லூயிஸ்பர்க்கை மீண்டும் அவர்களிடம் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்க, ஒப்படைச்சாங்க. சரிங்களா? அப்போ போர் நடைபெற்றது ஐரோப்பாவில், அது எதிரொலிச்சது இந்தியாவிலையும் எதிரொலிச்சது, அமெரிக்காவிலையும் எதிரொலிச்சது. அடுத்த கொஸ்டின், இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற காலம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரை. அடுத்த கொஸ்டின், இரண்டாம் கர்நாடக போருக்கு காரணம் கர்நாடகா மற்றும் ஹைதராபாத்தில் ஏற்ப ஏற்பட்ட வாரிசுரிமை பிரச்சனை தான் காரணம். இரண்டாம் கர்நாடக போருக்கு காரணம் கர்நாடகா பகுதி கர்நாடக பகுதியிலையும் ஹைதராபாத் பகுதியிலையும் ஏற்பட்ட வாரிசுரிமை பிரச்சனை தான் இதுக்கு காரணம். அடுத்த கொஸ்டின், கர்நாடக நவாப் பதவிக்கு உரிமை கோரியவர்கள் யார் அப்படின்னா அன்வருத்தீன் மற்றும் சந்தா சாஹிப். இந்த ரெண்டு பேர் தான் என்ன பண்ணாங்கன்னா கர்நாடக பகுதியில் போட்டி போடுறாங்க. அன்வருதீனா சந்தா சாஹிப் அப்படின்னு கூடிய ஒரு பதவிக்கு உரிமை கோரியவர்கள் இந்த ரெண்டு பேரும். அதே போல அடுத்த கொஸ்டின், ஹைதராபாத் ப நிசாம் பதவிக்கு உரிமை கோரியவர்கள் யார் யார் அப்படின்னா நாசிர் ஜங்கும் முசபர் ஜங்கும். இங்கே வந்து இந்த நான்கு பேருக்கும் இடையே இந்த ரெண்டு நான்கு பேருக்கும் இடையில கர்நாடக பகுதியில் ரெண்டு பேர், ஹைதராபாத் பகுதியில் ரெண்டு பேர் வாரிசுரிமை போரில் ஈடுபடுறாங்க. அடுத்த கொஸ்டின், தக்கான பகுதியில் சந்தா சாஹிப்பிற்கும் முசபர் சங்கிற்கும் உதவி செய்தவர்கள் யார் யார் அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்கள். இங்கே கர்நாடக பகுதியில் இருந்த சந்தா சாஹிப்பு, ஹைதராபாத் பகுதியில் இருந்த முசபர் ஜங்கு, இந்த ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு யாருடைய உதவியை கோரினார்கள் அப்படின்னா பிரெஞ்சுக்காருடைய உதவியை கோரினார்கள். அதே போல பிரெஞ்சுக்காரர்களும் இவர்களுக்கு உதவி செஞ்சாங்க.
அடுத்த கொஸ்டின், அன்வருதீனுக்கும் நாஜிர் ஜங்கிற்கும் உதவியவர்கள் யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். இங்கே கர்நாடக பகுதியில் அன்வருதீனும் இங்கே ஹைதராபாத் பகுதியில் நாஜிர் ஜங், இங்கே ரெண்டு பேர் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இவங்க எதிர்துருவமான ஆங்கிலேயருடைய உதவியை கோரினாங்க. அவர்கள் ஆங்கிலேயர்களும் அன்வருதீனுக்கும் நாஜிர் ஜங்கிற்கும் உதவி புரிந்தார்கள். அடுத்த கொஸ்டின், ஆம்பூர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மூணாம் தேதி. அதாவது இரண்டாம் கர்நாடக போரின் போது ஏற்பட்ட போர் அப்படின்னா ஆம்பூர் போர். அது எப்போ நடைபெறுதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது டு நாற்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மூணாம் தேதி. அடுத்த கொஸ்டின், ஆம்பூர் போரில் பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே, சந்தா சாஹிப், முசபர் ஜங் ஆகியோரின் கூட்டுப்படைகளால் கொல்லப்பட்ட கர்நாடக நவாப் யார் அப்படின்னா அன்வருத்தீன். இந்த மூணு பேரும் கூட்டணி சேர்றாங்க. யார் யார் ஆம்பூர் போரில் யார் யார் கூட்டணி சேர்றாங்கன்னா பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே, அப்புறம் சந்தா சாஹிப், முசபர் ஜங், இவங்க மூணு பேரும் கூட்டணி சேர்ந்து கர்நாடக நவாப்பான அன்வருதீனை கொன்னுடுறாங்க. அடுத்த கொஸ்டின், திருச்சிராப்பள்ளிக்கு தப்பியோடிய அன்வருதீன் மகன் முகமது அலி. இங்கே ஆம்பூர் போரில் அன்வருதீன் கொல்லப்பட்ட உடனே அவருடைய மகன் முகமது அலி தப்பிச்சு திருச்சிராப்பள்ளி கோட்டையில போய் முற்றுகை, அதாவது அந்த திருச்சிராப்பள்ளியில போயிட்டு தஞ்சம் அடைஞ்சிடறாரு. அடுத்த கொஸ்டின், பிரெஞ்சுக்காரர்களால் கர்நாடக நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சந்தா சாஹிப். இப்போ அன்வருதீனை கொன்னாச்சு, முகமது அலி தப்பிச்சு ஓடியாச்சு. இப்போ அந்த கர்நாடக பகுதியில் நவாப் பதவிக்கு வந்து பிரெஞ்சுக்காரர்கள் யாரை நியமிக்கிறாங்கன்னா சந்தா சாஹிப்பை நியமிச்சிடுறாங்க. அடுத்த கொஸ்டின், தக்காணத்தில் பிரெஞ்சுக்காரர்களால் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டவர் யார் அப்படின்னா நாஜிர் ஜங். எப்படி அங்கே அன்வருதீனை கொன்னாங்களோ அதே போல பிரெஞ்சுக்காரர்கள் இங்கே தக்கான பகுதியில் யாரையும் கொண்டுடுறாங்கன்னா நாஜிர் ஜங்கையும் கொண்டுடுறாங்க. அடுத்த கொஸ்டின், பிரெஞ்சுக்காரர்களால் ஹைதராபாத்தின் புதிய நிசாமாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா முசபர் ஜங். அப்போ அந்த நாஜிர் ஜங்கு கொன்ன பிறகு இங்கே பிரெஞ்சுக்காரர்கள் ஹைதராபாத்தில் புதிய நிசாமா யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா முசபர் ஜங்கை நியமிச்சிடுறாங்க. அப்போ கர்நாடக பகுதிக்கு ஒரு கர்நாடக பகுதிக்கு ஒரு கர்நாடக நவாப்பு, இங்கே ஹைதராபாத்தில் புதிய நிசாமை நியமிச்சிடறாங்க. பிரெஞ்சுக்காருடைய ஆதிக்கம் மேலோ மேலோங்கி இருக்குது. இந்த சூழ்நிலை அடுத்த கொஸ்டின், முசபர் ஜங்கால் கிருஷ்ணா நதியின் தென்பகுதிகள் அனைத்திற்கும் ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா டியூப்ளே. இந்த பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே தான் வந்து என்ன பண்ணாரு, இந்த முசபர் ஜங்கு கிருஷ்ணா நதிக்கு தென்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிக்கும் டியூப்ளே தான் ஆளுநர் அப்படின்னு சொல்லிட்டு முசபர் ஜங் நியமிக்கிறாரு டியூப்ளேவை. இதனால டியூப்ளேவுடைய ஆதிக்கம் மேலோங்கிடுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னில் தன் மக்களால் படுகொலை செய்யப்பட்டவர் யாருன்னா முசபர் ஜங். பிரெஞ்சுக்காரர்கள் ஹைதராபாத்தில் புதிய நிசாமா முசபர் ஜங்கை நியமிக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தன் நாட்டு மக்களால் என்ன பண்ணுறாரு, கொலை செய்யப்படுறாரு இந்த முசபர் ஜங்.
அடுத்த கொஸ்டின், பிரெஞ்சு படை தளபதி புஸ்ஸியின் உதவியுடன் ஹைதராபாத் நிசாமாக நியமிக்கப்பட்ட நாஜிர் சங்கின் சகோதரர் யார் அப்படின்னா சலபத் சங். அதாவது பிரெஞ்சு படை தளபதி யார் அப்படின்னா ஹைதராபாத்தில் இருந்த பிரெஞ்சு படை தளபதி யாருன்னா புஸ்ஸி. அவருடைய உதவியோட அந்த ஹைதராபாத் நிசாமாக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா நாஜிர் ஜங்கினுடைய சகோதரர் சலபத் சங்கை நியமிச்சாங்க ஹைதராபாத் நிசாமா. அடுத்த கொஸ்டின், ஆற்காடு போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்று. இரண்டாம் கர்நாடக போரின் போதே என்ன போர் நடைபெறுது? இரண்டாம் கர்நாடக போரின் போது நடைபெற்ற அந்த போர் ஆம்பூர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்த கொஸ்டின், முகமது அலி தஞ்சம் புகுந்த திருச்சி கோட்டையை முற்றுகையிட ஒரு படையை அனுப்பியவர் யார் அப்படின்னா டியூப்ளி. முகமது அலி எங்கே போயிடுறார்? தப்பிச்சு போயிடுறாரு. திருச்சி கோட்டைக்கு தப்பிச்சு போயிடுறாரு. தப்பிச்சு போனவரை அப்படியே விட்டுருந்தாங்க பிரச்சனை இல்லை. இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் தப்பிச்சு போன பிறகு ஆற்காட்லேயும் ஹைதராபாத்லேயும் பிரெஞ்சுக்காருடைய ஆதிக்கம் மேலோங்கிடுது. ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, முகமது அலி தஞ்சம் புகுந்த அந்த திருச்சி கோட்டையை முற்றுகையிட ஒரு படையை டியூப்ளி அனுப்புகிறார். இது அவர் செஞ்ச மிகப்பெரிய ஒரு தவறு. யார்? டியூப்ளி அங்கே போகிறாரு. அவர் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தா சாஹிப், கர்நாடக நவாப் சந்தா சாஹிப்பும் அவர் கூடவே எங்கே போகிறாரு? அந்த டியூப்ளி அனுப்பிய படை கூட திருச்சிக்கு போகிறாரு முகமது அலியை முற்றுகையிடுவதற்கு. இப்போ ஆற்காட்டிலிருந்து ஆற்காடு அந்த கர்நாடக நவாப் சந்தா சாஹிப் அங்கே போன பிறகு இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த சூழ்நிலையில் அங்கே ஒரு வெற்றிடமாக இருக்குது. கர்நாடக பகுதியில் ஒரு வெற்றிடம், ஆற்காடு பகுதியில் ஒரு வெற்றிடமாக இருக்குது. இந்த சூழ்நிலை தாக்கலான்னு சொல்லிட்டு ஆற்காட்டை தாக்க ராபர்ட் கிளைவுக்கு அனுமதி வழங்கிய ஆங்கில கவர்னர் யாருன்னா சாண்டர்ஸ். இப்போ ஒரு சாதாரண ஒரு கிளர்க்காக வேலை பார்க்கக்கூடிய ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணுறாரு, அவருக்குள்ளார ஒரு ஐடியா தோணுது. இப்போ இந்த சூழ்நிலை ஆற்காடை தாக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கேட்குறாரு. அப்போ ஆங்கில கவர்னராக இருந்த சாண்டர்ஸ் கிட்ட எனக்கு ஒரு படையை கொடுத்து உதவுங்க, நான் ஆற்காட்டை தாக்கி கைப்பற்றேன்னு சொல்லி ஒரு ப கேட்குறாரு. சாண்டர்ஸும் ஓகேன்னு கொடுத்துறாரு. அதன் பிரகாரம் ஆற்காடில் ராபர்ட் கிளைவ் அவருடைய தலைமையில் ஒரு படை போயிட்டு அந்த ஆற்காடு பகுதியை கைப்பற்றிடுது. ஸோ அந்த ஆற்காட்டில் பெற்ற ஒரு வெற்றியின் காரணமாக அவர் என்ன சொல்கிறாங்கன்னா ஆற்காடு வீரர் என அழைக்கப்படுறாரு. யார்? Robert Clive. அடுத்த கொஸ்டின், ஆங்கில படை தளபதி ஸ்ட்ரிங்கர் லாரன்ஸ் உதவியுடன் பிரெஞ்சு படைகளை தோற்கடித்து கிளைவ் கைப்பற்றிய பகுதிகள் எது அப்படின்னா ஆரணி, இன்னொன்று காவேரி பாக்கம். இது இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளைவ் வந்து கவர்னரோ இல்லை ஆளுநரோலாம் கிடையாது, ஒரு சாதாரண ஆள். ஆனால் ஆற்காடில் வெற்றி அவருக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக அமையுது. அந்த வெற்றி கூட வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆங்கில படை தளபதி ஸ்ட்ரிங்கர் லாரன்ஸுடைய உதவியோடு ஆரணி காவேரி பாக்கத்தை அங்கே கைப்பற்றார்.
அடுத்த கொஸ்டின், திருச்சியில் கொலை செய்யப்பட்ட கர்நாடக நவாப் சந்தா சாஹிப். இங்கே முகமது அலி தஞ்சம் புகுந்த கோட்டைக்கு டியூப்ளே அனுப்பிய படை கூட போனாரா இல்லைங்களா? அங்கவே இவர் என்ன செய்யறாரு, கர்நாடக நவாப்பான சந்தா சாஹிப் அந்த திருச்சியிலே கொலை செய்யப்படுறாரு. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயரின் உதவியுடன் ஆற்காடு நவாப்பாக நியமிக்கப்பட்டவர் முகமது அலி. இப்போ என்ன செய்யறாங்கன்னா, வெற்றி யார் பக்கம் திரும்பிடுது அப்படின்னா ஆங்கிலேயர் பக்கம் திரும்பிடுது. அந்த ஆற்காடு பகுதியில் நவாப்பா யாரை நியமிச்சாங்கன்னா முகமது அலி, அன்வருதீன் மகன் முகமது முகமது அலியை ஆற்காடு நவாப்பா ஆங்கிலேயர்கள் நியமிச்சிடறாங்க. அடுத்த கொஸ்டின், இரண்டாம் கர்நாடக போரை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை எது அப்படின்னா பாண்டிச்சேரி உடன்படிக்கை. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சில் பாண்டிச்சேரி உடன்படிக்கை நடைபெறுது. அதன் பிரகாரம் இரண்டாம் கர்நாடக போர் முடிவுற்றுது. அடுத்த கொஸ்டின், டியூப்ளேவை தொடர்ந்து பிரெஞ்சு ஆளுநராக பதவியேற்றவர் யார் அப்படின்னா கோத்தேயு. இப்போ டியூப்ளே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இரண்டாம் கர்நாடக போரில் தோ படுதோல்வி அடைஞ்சதால் அவர் என்ன செய்கிறாங்கன்னா பிரெஞ்சு அந்த பிரெஞ்சு அரசாங்கம் அவரை பாரிஸுக்கு திரும்ப அழைச்சிக்குது. அவருக்கு மாற்றாக கோத்தேயு அப்படின்னு கூடிய ஒரு நபரை இந்தியாவுக்கு அனுப்பிச்சி விடுறாங்க பிரெஞ்சு ஆளுநராக. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயருடன் பாண்டிச்சேரி உடன்படிக்கை செய்து கொண்ட பிரெஞ்சு ஆளுநர் கோத்தேயு. போர் வந்து ஐம்பத்தி நாலுலேயே முடிஞ்சிருது. ஆனால் இந்த கோத்தேயு வந்த பிறகுதான் இந்த ஆங்கிலேயர் கூட பாண்டிச்சேரி உடன்படிக்கையை போட்டுக்கிட்டு இந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றாரு. அடுத்த கொஸ்டின், முகமது அலியை கர்நாடக நவாப்பாக நியமித்ததன் மூலம் இந்தியாவில் தங்கள் மேலாண்மையை நிலைநாட்டியவர்கள் யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். மிகப்பெரிய ஒரு சாதனை இந்த முகமது அலியை ஆற்காடு நவாப், அதாவது கர்நாடக நவாப்பாக நியமிச்சதன் மூலம் தங்களுடைய மேலாண்மையை இந்தியாவில் நிலைநாட்டியவர்கள் யாருன்னா ஆங்கிலேயர்கள். அடுத்த கொஸ்டின், மூன்றாம் கர்நாடக போரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரை மூன்றாவது கர்நாடக போர் நடைபெறுது. அடுத்த கொஸ்டின், மூன்றாவது கர்நாடக போருக்கான காரணம் என்ன அப்படின்னா ஏழாண்டு போர். ஐரோப்பாவில் ஏற்பட்ட ஏழாண்டு போர் தான், செவன் இயர்ஸ் வார் தான் மூன்றாவது கர்நாடக போருக்கான காரணம். இப்போ முதல் கர்நாடக போருக்கான காரணம் ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். இரண்டாவது கர்நாடக போருக்கான காரணம் கர்நாடக ஹைதராபாத்தில் ஏற்பட்ட வாரிசுரிமை பிரச்சனை காரணம். மூன்றாவது கர்நாடக போருக்கான காரணம் ஐரோப்பாவில் நடைபெற்ற ஏழாண்டு போர் தான் காரணம். அடுத்த கொஸ்டின், மூன்றாவது கர்நாடக போரின் போது நடைபெற்ற போர் எது அப்படின்னா பிளாசி போர், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. இங்க என்ன பண்ணுதுன்னா இந்த ஆற்காடுல பெற்ற வெற்றியின் காரணமா அந்த வங்காளத்துல வங்காள அந்த இருட்டறை துயர சம்பவத்திற்கு பிறகு அங்கே ஒரு படை, ஆங்கில படை தேவைப்படுது. அப்ப ராபர்ட் கிளைவ் தலைமையில ஒரு படையை அங்கே அனுப்பிச்சு விட்டுறாங்க. அந்த நேரத்துல இங்க த தக்கான பகுதியில, தென்னிந்தியாவில் தக்கான பகுதியில கர்நாடக பகுதியில மூன்றாவது கர்நாடக போர் நடைபெறுது. அப்ப இங்க மூன்றாவது கர்நாடக போர் நடைபெற்று இருக்கும்போது அங்க வங்காளத்தில் நடைபெற்ற போர் எதுனா பிளாசி போர்.
பிளாசி போரில் அவர் வெற்றி பெற்றாரு. அந்த வெற்றியின் மூலம் ஈட்டிய சில லாபங்கள், செல்வங்கள், பொருள் பொருட்கள் உதவியெல்லாம் கொடுத்து இந்த மூன்றாவது கர்நாடக போர் வெற்றி பெறுவதற்கு காரணமாக ராபர்ட் கிளைவ் அமைகிறார். அடுத்த கொஸ்டின், மூன்றாவது கர்நாடக போரில் ஈடுபட்ட பிரெஞ்சு கவர்னர் யார் அப்படின்னா கவுண்டி லாலி. அடுத்த கொஸ்டின், மூன்றாவது கர்நாடக போரின் போது கவுண்டி லாலி கைப்பற்றிய கோட்டை செயின்ட் டேவிட் கோட்டை. கடலூரில் இருக்கக்கூடிய செயின்ட் டேவிட் கோட்டையை தான் கவுண்டி லாலி கைப்பற்றார். அடுத்த கொஸ்டின், கர்நாடக பகுதியிலிருந்து ஆங்கிலேயரை விரட்ட தன்னுடன் இணையுமாறு புஸ்ஸிக்கு அழைப்பு விடுத்தவர் யார் அப்படின்னா கவுண்டி லாலி. கர்நாடக பகுதியில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயரை விரட்டணும்னு சொல்லிட்டு ஹைதராபாத்தில் இருந்த புஸ்ஸி என்ன பண்றாரு, கவுண்டி லாலி வந்து தான் கூட இணைஞ்சிக்கின்னு சொல்றாரு. இங்கே ஆற்காடில் பண்ண அதே மிஸ்டேக்கை இங்கே கவுண்டி லாலி வந்து புஸ்ஸியை கூப்பிட்றாரு. இப்போ ஹைதராபாத்லேருந்து யாரை கூப்பிட்றாரு, புஸ்ஸியை கூப்பிட்றாரு. அடுத்த கொஸ்டின், புஸ்ஸி ஹைதராபாத்திலிருந்து புறப்பட்ட தருணத்தில் வட சர்க்கார் ஆந்திரா ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதிகளை கைப்பற்ற வங்கத்திலிருந்து கிளைவால் அனுப்பப்பட்டவர் கர்னல் போர்ட். இப்போ எப்படி அங்கே ஆற்காடு பகுதி வெற்றிடமாக இருக்கும்போது ராபர்ட் கிளைவ் ஆற்காடை தாக்கி கைப்பற்றி பிடிச்சிக்கிட்டாரோ அதே போல் புஸ்ஸி இந்த ஆற்காடு பகுதிக்கு ஹைதராபாத்லேருந்து ஆற்காட்டுக்கு வந்த நேரத்தில் இந்த சூழ்நிலை ராபர்ட் கிளைவ் வங்காளத்தில் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா கர்னல் போர்ட் அப்படின்னு கூடியவரை அனுப்பி அந்த ஹைதராபாத் பகுதி, வெற்றிடமான ஹைதராபாத் பகுதியை கைப்பற்றுறாரு. இப்போ ரெண்டு இடத்துலையும் ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்றுறாங்க. இந்த சூழ்நிலையில வந்தவாசி போர் நடைபெறுது. இப்போ வந்தவாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ஜனவரி இருபத்தி ஆறு. இப்போ மூன்றாவது கர்நாடக போரின் போது ஏற்பட்ட ஒரு போர் அப்படின்னா வந்தவாசி போர். பிளாசி போர் நடைபெற்றது, அப்புறம் வந்தவாசி போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதுல நடைபெறுது. எப்போ அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அந்த போர் வருஷம் தேதியை. நம்ம குடியரசு தினத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது. அடுத்த கொஸ்டின், வந்தவாசி போரில் ஈடுபட்ட ஆங்கில படைத்தளபதி யார் அப்படின்னா ஜெனரல் அயர்கூட். வந்தவாசி போரில் ஈடுபட்ட ஆங்கில படைத்தளபதி ஜெனரல் அயர்கூட், இவர் தான் ஈடுபடுறாரு. சார் அயர்கூட்னு கூட சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், வந்தவாசி போரில் தோல்வியுற்ற பிரெஞ்சு படை தளபதி யார் அப்படின்னா கவுண்டி லாலி. லாலின்னு சொல்லலாம், இல்லை கவுண்டி லாலின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின், வந்தவாசி போருக்கு பிறகு பிரான்ஸ் நாட்டுக்கு திரும்ப அழைக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டவர் யார் அப்படின்னா கவுண்டி லாலி. வந்தவாசி போர்லையும் மூன்றாவது கர்நாடக போர் காலகட்டத்தில் வந்தவாசி போர்லேயும் பிரெஞ்சு வந்து தோல்வி அடைஞ்சிருது. காரணமாக இருந்த கவுண்டி லாலியை திருப்ப பிரான்ஸு கூப்பிட்டு அவர் என்ன பண்ணுறாங்கன்னா தூக்கில் போட்டுறாங்க பிரெஞ்சு கவர்மெண்ட். அடுத்த கொஸ்டின், மூன்றாவது கர்நாடக போரை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை என்ன அப்படின்னா பாரிஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு.
பாரிஸு உடன்படிக்கையின்படி மூன்றாவது கர்நாடக போர் முடிவுற்றுது. இப்போ இப்படி ஒரு கொஸ்டின் கேட்கலாம். மூன்று கர்நாடக போர், முதல் கர்நாடக போர், இரண்டாம் கர்நாடக போர், மூன்றாம் கர்நாடக போர். அப்போ இந்தியாவில் நடைபெற்ற போருக்கு, இந்தியாவில் நடைபெற்ற எந்த கர்நாடக போருக்கு வெளிநாட்டில் உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்டது அப்படின்னா மூன்றாவது கர்நாடக போருக்கு. அது என்ன அப்படின்னா பாரிஸ் உடன்படிக்கை. அடுத்த கொஸ்டின், ஐரோப்பாவில் ஏழாண்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை என்ன அப்படின்னா பாரிஸ் உடன்படிக்கை. இப்போ பாரிஸ் உடன்படிக்கையின்படி மூன்றாவது கர்நாடக போருக்கு காரணமாக இருந்த ஏழாண்டு போர் முடிவுக்கு வந்துடுது. இந்த பாரிஸ் உடன்படிக்கையின்படி பிரெஞ்சுக்காரர்களிடமிருந்து ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய பகுதி எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றாங்க. யாருக்கிட்ட? பிரெஞ்சுக்காரர்கள்ட்டே கொடுத்துட்றாங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் பிரெஞ்சு ஆதிக்கம் முடிவுற காரணமாக இருந்த போர் கர்நாடக போர்கள். மூன்று கர்நாடக போர். இப்போ இந்த கர்நாடக போரில் முதல் கர்நாடக போரில் பிரெஞ்சுக்காரர்கள் வெற்றி பெற்றாலும், இரண்டாவது கர்நாடக போர் பாதியில் பிரெஞ்சுக்காரர்களுடைய கை ஓங்கி இருந்தாலும், ஆனால் ஆற்காடு போருக்கு பிறகு ராபர்ட் கிளைவுடைய முயற்சியால் ஆங்கிலேயர் பக்கம் அந்த வெற்றி திரும்ப ஆரம்பிச்சது. படிப்படியாக பிரெஞ்சுக்காரருடைய செல்வாக்கு குறைய ஆரம்பிச்சிச்சு. ஆங்கிலேயர்கள் தன்னுடைய மேலாதிக்கத்தை இந்தியாவில் நிலைநாட்டிக்கிட்டாங்க. அப்போ இந்தியாவில் பிரெஞ்சு ஆதிக்கம் அதனால் முடிவுற்றது. அப்போ முடிவு காரணமான போர்கள் எது அப்படின்னா கர்நாடக போர்கள். அடுத்த கொஸ்டின், ஆற்காடு வீரர் என அழைக்கப்பட்டவர் ராபர்ட் கிளைவ். வந்தவாசி வீரர் என அழைக்கப்பட்டவர் சர் அயர்கூட். ஆற்காடு போரில் பெற்ற வெற்றியின் காரணமாக ராபர்ட் கிளைவுக்கு ஆற்காடு வீரர்னு ஒரு பட்டம் சூட்டினாங்க. வந்தவாசி போரில் பெற்ற ஒரு வெற்றியின் காரணமாக வந்தவாசி வீரர் என அழைக்கப்பட்டவர் சர் அயர்கூட். சரிங்களா? சரி, இது வரைக்கும் கேட்டீங்க. இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ந்து சொல்லக்கூடியது தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்துங்க. இது உங்களுடைய நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி.